வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
பிரதமர் மோடி குறித்து ஒரு கார்ட்டூன் போட்டதற்காக ஆனந்த விகடனுடைய விகடனுடைய சைட்டு, அதுவும் குறிப்பாக அந்த ஆப் முடக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான சம்மன் கம்மன் எதுவும் கொடுக்காமலே முடக்கிட்டாங்க அப்படின்னும் பார்க்க வேண்டியிருக்கு. அண்ணாமலை ஒரு கார்ட்டூனை தமிழ்நாட்டில் சிலர் பார்த்ததை இந்தியா முழுக்க கொண்டு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டு வகையில் நம்ம சந்தோஷப்படலாம். எப்படின்னா, இப்போ நான் வந்து முப்பது முப்பத்தைந்து வருடம் கிட்டத்தட்ட இருபது வயசுலேருந்து ப ப பத்தொம்போது வயசுலேருந்து பத்திரிகையில் இருக்கும். ஆனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு வித சந்தோஷம். என்னையை பொறுத்தளவுக்கு பர்சனலாக ரெண்டு வித சந்தோஷம் என்னென்னா, சங்கிகளை மறைமுகமாக வளர்த்து விடுவதும் ஆனந்த விகடன் தான். பல உள்குத்து வேலைகளை ஆனந்த விகடன் செய்திருக்கிறது, அதை மறக்கவே முடியாது. ஏன்னா அங்கேருந்து ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அண்ணாமலையை கொண்டு வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து பசுமை விகடன், ஆனந்த விகடன் குரூப் தான். இந்த ஆனந்த விகடன் குரூப்பில் சொல்லி தான் அது வந்து அவர்கள் மேலிடத்துக்கு ஓனருக்கு தெரியும், கீழே வேலை பார்க்குறவங்களுக்குலாம் தெரியாது. அவங்க என்னென்ன பையன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணிட்டு வந்து ஆடு வளர்க்குறாரு, பன்னிக்குட்டி வளர்க்குறாரு, ஒரு பூனை வளர்க்குறாரு அப்படின்னு சொன்னோடனே அப்படியா பரவாயில்லையே அப்படின்னு போயிருப்பாங்க. ரிப்போர்ட்டர் போயிருப்பாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. போட்டு ப்ரொமோட் பண்ணி அவரை மிகப்பெரிய ஒரு ஐயா ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே, ஆயிரக்கணக்கில் இந்தியாவில் இருக்காங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து ரிசைன் பண்ணக்கூடாதா, இல்லை வந்து ஆடு வளர்க்கக்கூடாதா, விவசாயம் பண்ணக்கூடாதா? அவர்னா வானத்துலேருந்து குதிச்சு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் வானத்துலேருந்து குதிச்சா வர்றாங்க. எல்லாம் இங்கே ஒரு குடியானவன் வீட்லேயும் ஒரு ஒரு விவசாய வீட்லேயும் ஒரு அதிகாரி வீட்லேயும் ஒரு வீட்டிலேருந்து தான் அவர்கள் மகனாக பிறந்து அவர்கள் படித்து வளர்ந்து அவர்கள் தான் ஆளாக்கி ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக வராங்க. ஏன்னா வரும்போது என்ன இவர் பெரிய அப்பாட்டக்கர், இவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வராரு, விவசாயம் திருப்பியும் அவங்க தந்தை செய்த தொழிலை பெரிய அளவில் செய்ய போகிறார். படிப்பறிவு இருக்கிறதுனாலையும் விவசாயம் தெரிஞ்சதுனால பண்ணாங்க. அதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, இவர் பெரிய தமிழர் மாதிரியும் இவர் பெரிய வந்து இதில் இருந்த மாதிரி ஸ்பேஸ் சயின்ஸில் வந்து சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி ஸ்பேஸ்லேயே தங்கியிருந்தார், திடீர்னு அவர் அதை விட்டுவிட்டு இங்கே வராரு அப்படின்ற மாதிரி ப்ரொமோட் பண்ணது யார்? இவங்க தான். அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்மை, அந்த மாதிரி கூட இருந்தே கொள்ளுவாங்க.
ஒரு சிலர் கூட இருந்தே உள்ளவர்
இது ஒரு சில பேர் கூட இருக்கவனே கொள்வான்ற மாதிரி சாவடி அடித்தது அண்ணாமலை தான். அடித்து இன்னைக்கு காலி தட்டையாக தகரமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பத்திரிகைக்காரன்ற ஆங்கிளில் நம்ம பார்த்தோம்னா எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பத்திரிகை சுதந்திரத்தில் இவர்கள் ரொம்ப தலையிடுறது ஒரு விஷயம் இருந்தால் கூட ஒன்றத்துக்காகாத அந்த வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டை எவனுமே சந்தா கட்டணம் ஆயிரம் பேர் இருக்கானா ஐநூறு பேர் இருக்கானேன்னு தெரில. அதில் வந்த கார்ட்டூனெல்லாம் பிறக்கி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி மோடி வந்து ராட்சசன் மாதிரி பல்லெல்லாம் வச்சு கடிச்சு திங்கிற மாதிரியான கார்ட்டூனு, இப்படி அவமானப்பட்டு கையில் விலங்கு, இதெல்லாம் குஜராத்தில் போட முடியாது. இங்கே போட்டதை இப்போ எல்லாத்துக்கும் பரப்பி விட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கு தாண்டி கோடிக்கணக்கில் அந்த கார்ட்டூன்லாம் ரீச் ஆகி போச்சு.
என்ன மாதிரி போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் கார்ட்டூன், இவ்வளோ தைரியமாக போட்டிருக்காங்கன்னு சொல்லி இப்போ என்னென்னா ஒரு பக்கத்தில் வந்து ஆனந்த விகடனுக்கு நல்ல நேம் ஆகிப்போச்சு. இப்படி ஒரு பத்திரிகை இருக்குன்றது ஏன்னா அது நலிஞ்சு ஒளிஞ்சு ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி பயங்கர இது. நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது ஆனந்த விகடன் ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் வீக்லி, திரைத்துறையை பொறுத்தளவுக்கு அது பயங்கரமான இருக்குது. அந்த காலத்தில் நல்ல ஆளுமைகள்லாம் பத்திரிகையாளர்களாக இருந்தாங்க.
மாணவ பத்திரிகையாளர்கள்னு ஒரு
மாணவ பத்திரிகையாளர்னு உருவாக்கி வந்தவர்கள் தான் பலரும் இன்று திரைப்பட இயக்குநர்களாகவும் பத்திரிகையாளர்களாகவும் இருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்படி இருந்த ஒரு பத்திரிகைக்கு இப்போ தரம் தாழ்ந்து அது போயிடுச்சு. முதல்ல சம்பளத்தை குறைச்சான், வேலைக்கு ஆளை கொடுத்தான், வேலை பார்க்குறவனை டார்ச்சர் பண்ணாங்க, எப்படி நடத்துறதுனே தெரில. பிரிண்ட்டு காலம் ஒழிஞ்ச உடனே இப்போ வந்து நாற்பது வயசில் நாய் குணம்னுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் எல்லாத்தையும் அனுபவித்து அடுத்த பிள்ளை பிறந்தெல்லாம் வரும்போது கடன் காப்பு குடும்பத்தை காப்பது டென்ஷன் ஆகும்போது வீட்டில் சத்தம் போடுவாங்க. அதனால் நாற்பது வயசு ஆச்சுன்னா ஆம்பளை நாய் குணத்துக்கு மாறிடுவான்ற மாதிரி ஆனந்த விகடன் நாய் குணத்துக்கு போயிடுச்சு. அது ஒளிஞ்சு போய் டாப்பில் நம்பர் ஒன்னாக இருந்தது வீக்லியில், ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் மேகசினாக இருந்தது. கேடு கெட்டு கேவலமாக போய் சர்க்குலேஷனில் டவுன் ஆகி ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் நவீனங்கள்லேயும் அவர்கள் நிற்க முடியாமல், யூடியூப்லேயும் அவங்க நிற்க முடியல, இப்போ இதுலேயும் நிற்க முடியாத ஒரு நிலையில் தட்டு தடுமாறி இருக்கிற நேரத்தில் சங்கிகளுடைய சவகாசம் அவர்களை டோட்டலாக கெடுத்து விட்டுருச்சு. அவர்களை இயக்குவதே இப்போ வந்து இந்த லொக் லொக்னு ஒரு பத்திரிகையோட ஆசிரியர் இருக்கான், அவன் தான் வந்து இப்போ இயக்கிட்டு இருக்கான். அவன் தான் லாபி பண்ணி பண்ணி இந்த இவரை தூக்கி விடுங்க, இந்த இவரை லாபி பண்ணுங்க, இந்த விஜயை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் வச்சது, இது பூரா பத்திரிகையாளர் செய்கிற வேலை கிடையாது.
வச்சு ஆதவ அர்ஜுனா பக்கம் போகிறாங்க.
புரியுதா உங்களுக்கு? அரசியல் என்னன்னா நீங்கள் அந்த மாதிரி தப்பாக புரிஞ்சக்கூடாது. அரசியல் புரோக்கர்னு வச்சுக்கோங்க, அதை வேறு அர்த்தத்தில் சொல்லுவாங்க சினிமாலெல்லாம். அந்த மாதிரி வேலை உனக்கு தேவையா? நீ பத்திரிக்கையாளன், நீ எதுக்கு வந்து விஜயை கூப்பிட்டு கூட்டம் போடுற? விஜயும் திருமாவளவனையும் கோர்த்து விடுற வேலை உனக்கு எதுக்கு? அப்போ நீ திருட்டு வேலை செய்கிற, நீ பத்திரிக்கையாளனை விட்டு நழுவுற, நீ வந்து எவனுக்கோ லாபி பண்ணுற, எவனுக்கோ கைக்கூலி வேலை பார்க்குற, துபாகூர் வேலை பார்க்குற. இந்த இன்றைக்கி அவனே ஆப்படிச்சிட்டான், அவனே ஆப்படிச்சு உனக்கு ஆப்படிச்சிட்டான். இல்லை மாரல் பாயலை, நெஞ்சில் பாஞ்சது, ஆடு நெஞ்சில் பாயலை, வேறு இதில் பாஞ்சிருச்சு.
வளர்த்த ஆடு மார்பில் பாஞ்சிருச்சு.
நெஞ்சில் பாய்ஞ்சா கூட பரவாயில்ல, அவங்க பொறுத்துருப்பாங்க. பின்னாடி போய் இதில் பாஞ்சிச்சு. அப்போது
வடிவேலு மாடு பின்னாடி முட்டிட்டு போய் கூட மாட்டி கூட கவுத்து இருக்கும்போது விரட்டமே
ஆமாம் கூட ஆமாம் அந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா குப்புற படுக்க வச்சு விசிற அளவுக்கு ஆயிடுச்சு. அது ஆனந்த விகடன் நிலமை மாலான்ற மாதிரி ஆகிப்போச்சு.
எரியுதடி மாலைன்னா
இப்போ அந்த கதையில் இப்போ அவங்க இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை அழிப்பதை, அதை வந்து க தலையிடுவதை, இந்த மாதிரி மோசமாக நடந்து கொள்வதை எப்போதும் பத்திரிகையாளர்கள் விரும்ப மாட்டாங்க. அது பத்திரிகையாளர்கள் சங்கங்கள் எல்லாம் அது தனியாக போராடும், அது வேறு இது வேறு. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து சில பாலியல் வன்கொடுமை வழக்கில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் இப்போ ஆனந்த விகடன் நிலைமை. எப்படின்னா, குட்டப்பாவாடையை போட்டு நைட் நேரத்தில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு இருட்டுக்குள்ளே போய் எங்கேயோ உட்காரும்போது ஏதோ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னு வைங்க, அப்போ என்னென்னா அந்த பிள்ளை ஏன் அந்த நேரத்தில் அங்கே போச்சு, ஒரு பையனோட போய் இருட்டு புதருக்குள்ளே என்ன பண்ணிகிட்டு இருந்ததுன்றதை விட்டுருவாங்க அண்ணா நகரில். ஆனால் இந்த தப்பு பண்ண பாரு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லைன்னு இப்படி வந்துடுவாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களை அடிக்க மாட்டாங்க. எவன் பாதிக்கப்பட வைத்தானோ அவன் மேலே தான் வழக்கை போட்டு அவனை இதெல்லாம் பண்ணுவாங்களே தவிர, இதுதானே நடைமுறை. இந்த மாதிரி தான் இப்போ ஆனந்த விகடன் ஆயிடுச்சு.
அண்ணாமலை பக்கம் ஃபோக்கஸ் திரும்பிருச்சு.
ஆமாம்,
அவங்க இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சில தலைஞங்களுக்கு திமுக காரங்களுமே பெரிய அளவுக்கு எதிர்வினையெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஆற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ஆட்டிருக்காங்க. அது வந்து ஆனந்த விகடன் செய்த பாவத்துக்கு இப்போ இப்போ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்பட போது நம்ம அதை கண்டிக்காமல் இருக்க முடியாது.
விஜயை கூப்பிட்டு அவங்க ஈவெண்ட் எல்லாம் நடத்தினாங்க. அவர் நேற்று போட்டிருந்தாரு, அவர்களுடைய வலைதளம் மத்திய அரசால் முடக்கப்பட்டதாக கருத்து நிலவுகிறதுன்னு ஒரு ட்வீட் போட்டார்.
காரணம் அல்ல, அவன் அவன் காமெடியன் தானேங்க. எல்லாம் அரசியலில் காமெடி, சினிமாவில் ஹீரோ, அரசியலில் காமெடியனுங்க. என்ன எவன் எழுதி கொடுத்தான்னு தெரில. ஏன்னா
அவங்க அறிக்கையும் விடுறது இல்லை. அறிக்கைன்னா நம்ம அந்த லெட்டர் ஹெட்டில் டெக்ஸ்ட்டை தூக்கி போடணும், ட்விட்டரில் போட்டுருவோம்.
அதுக்கு நாளைக்கு சொல்லிக்கலாம், நான் போட்டது இல்லைன்னு ராஜா எச் ராஜா மாதிரி என்னுடைய அட்மின் போட்டான், ஆஃபீஸ் பாய் போட்டான்னு சொல்லிக்கலாம்ல.
ட்விட்டரில் அட்மின்
அதுக்கு தான் இவங்க வெளியே வந்து சொல்லவே மாட்டாங்க, பேச மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. பழி அவன் மேலேயா போட்டுருவான். கடைசியில் ரொம்ப சேட்டை பண்ணால் ஆதரவு நம்மளை பழியை போட்டு கட்சியை விட்டு நிற்கிறாங்க. இது ஃப்யூச்சரில் செய்வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரியான கோமாளிகள் தான் அரசியல்.
கருத்து நிலவுகிறதுனா இப்போ அது யாரோ சொல்கிறாங்க, உண்மையா பொய்யான்னு தெரில.
என்ன சொல்கிறாங்க, அந்த கருத்து இப்படி இருக்குது தெரில அப்படின்ற மாதிரி. ஏடா முண்டை முழிக்க முடக்கிட்டாங்க, என்ன கட் பண்ணிட்டான்னு அவங்களே கம்பெனிக்காரனே சொல்கிறான்.
ம் சொல்கிறேன்.
சொன்னதுக்கப்புறம் என்ன கருத்து நிலவுது? ஒன்று கண்டிக்கணும், நீ இது செய்தது இது இதுன்னு, இல்லை இவனை போட்டு அடிக்கணும், நீ ஏன்டா அப்படி போட்டேன்னு சொல்லணும், இல்லை போ இப்படி தான் போடுவான் அவனை எப்படி நீ கண்டிக்கலான்னு சொல்லணும்.
ம் ம்
ரெண்டு இல்லாமல் பவுடர் அடிக்கிற பன்னிக்கு பவுடர் அடித்த மாதிரி, என்ன பன்னிக்கு நீ பவுடர் அடித்தனாலும் அது கண்ணக்கரைன்னு இருக்குது, அது பன்னி என்ன கலரில் இருக்குன்னு எல்லாம் தெரியும். ஒன்று வெள்ளை பன்னியாக இருக்குல்ல கருப்பு, அது பவுடர் வச்சு ரோஸ் பவுடர் வெள்ளை பண்ணி கிடச்சதுனால அது ரோஸாக மாறிடுமா? மாறாது. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் அரசியல்.
ஏன்னா அதில் சம்மந்தமே நம்ம கொண்டு வந்து பாசிசத்தினுடைய அணுகுமுறை, பாசிசத்தை ஒன்றிய அரசு செய்தாலும் மாநில அரசு செய்தாலும் நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்ல, நாங்கள் மக்கள் பக்கம் நிற்போம்ங்கிறாங்க. மாநில அரசு இதுக்குள்ளே எங்கே வந்துச்சு?
ஜி கே வாசன் எதை எழுதி கொடுக்குறாப்லையான்னு தெரில. இது ஜி கே வாசன் ஸ்டைல் அரசியல், புரியுதா? ஜி கே வாசன் நாடு அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நாம் இதை வந்து எப்படின்னா, அரசை நாம் வந்து இதை பற்றி நடவடிக்கை எடுக்குமாறு நாம் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் சார்பான இந்த பிரச்சனையில் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை அரசு எடுத்து விடக்கூடாது, அதை பார்த்து செய்ய வேண்டும் என்று நாம் வந்து கருத்து தெரிவிக்கிறோம். இப்படி
நேற்று இதே டோனில் ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. அமைச்சர் நிதி கொடுக்க மாட்டேன்னார்ல, அதுக்கு மத்திய அரசை இந்த நேரத்தில் திமுக அரசு எதிர்ப்பது என்பது சரியான அணுகுமுறையாக இருக்காது. அவர்களோடு இணைந்து பயணித்து மாநிலத்துக்கு தேவையான நலத்திட்டங்களை பேசி அரசியல் ரீதியாக பெறுவதற்கான முயற்சிகளை செய்.
ஜி கே வாசன் தானே இதுதான். ஏன் ஜி கே இப்படியே தான் இருக்கும்.
கரெக்டாக இதே தான்
எவனும் ஏன் இப்போ என்னதான் ஏன் சொல்கிற நீ அப்படின்னா, நான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு. ஐயோ என்னதையும் அறிக்கை கொடுத்துருக்கு, என்ன இது இலவு அறிக்கை, இதை இவருக்கு தெரியாதா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரியாதா, இவங்ககிட்ட பேசி தான் தீக்கணும். இவர் நான் கத்தி எடுத்துகிட்டு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, ஹிந்தி வேணான்றத சொல்லிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு பேருக்கு நீ ஏன் பவுடர் அடிக்கிற நீ? அந்த மாதிரி ஜி கே வாசனுடைய காற்று அந்த பக்கம் அடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இருக்கு விஜய் அறிக்கை பூரா.
ஏன்னா அந்த கருத்து நிலவுகிறதுனா இந்த நம்பப்படுகிறது சொல்லப்படுகிறதுனா மூத்த பத்திரிகையாளர்கள் இதுக்கு முன்னாடி நியூஸ் அடிச்சவங்க யாராச்சும்
அதே மாதிரி சொல்லி அவங்க எவனா அவன் எவனா எழுதி கொடுத்துருப்பான், வித்து போன டிவியில் ஏதாவது வேலை பார்த்தவன் எவனா எழுதி கொடுத்துருப்பான்.
என்ன பண்ணி அந்த மாட்கள் அது கேஸ் ஆயிடக்கூடாதுன்னு
கூடாதுன்றதுக்காக நீங்கள் பாட்டுக்கு எப்படி நீங்கள் சொன்னீங்க நாங்கள் முடக்கவே இல்லைன்னு மத்திய அரசு கேஸ் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? விஜய் போய் கோர்ட்டில் இழுத்துருவாங்க. சொல்லாமல் இருக்க முடியாது, பேசினாலும் கொண்டு போய் ஆலந்தூர் கோர்ட்டில் நிறுத்திட்டாங்கன்னு வைங்க, பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ அதனால அப்படியே பவுடர் அடிக்கிறது. இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு
எதுவா அது கிட்டத்தட்ட இது சீமான் சொன்ன மாதிரி மாநில அரசு எதுக்குங்க எடுக்கிறீங்க? ஒன்று இவங்க போட்டது தப்புன்னுங்க, இல்லை இல்லை முடக்கினது தப்பு.
ஒன்று போட்டது தப்புன்னு இப்போ ஆனந்த விகடன் ஆசிரியரை நான் கண்டிக்கிறேன், எப்படி நீங்கள் ஒரு பிரதமரை கண்டித்து இப்படிலாம் போட முடியும், அராஜகம் செய்ய முடியும்னு சொல்லு.
ஆ
இல்லைன்னா நான் பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கடமை செய்கிறார்கள், கார்டூன் போடுவதும் ஆர்டிக்கல் எழுதுவதும் அவருடைய கடமை, அதை எப்படி வந்து கருத்து சுதந்திரத்தையும் எழுத்து சுதந்திரத்தையும் பறிப்பது அப்படின்னு சொல்லு.
வி விகடன மத்திய அரசு
இல்லைன்னா ஜி கே வாசன் மாதிரி கூட ஒன்று கொடுக்கலாம். அதாவது கருத்து சுதந்திரத்தை இப்போ ஒரு பக்கம் புறம் பார்த்தால் இது கருத்து சுதந்திரத்தை பறிப்பது போல் இருப்பது போல் தெரிகிறது, எனவே வந்து கருத்து சுதந்திரத்தை மத்திய அரசு பறிப்பதும் தவறு என்ற போதிலும் மத்திய அரசை கண்டித்து ஒரு பிரதமர் என்று பாராமல் இப்படியெல்லாம் கார்டூன் போடுவதையும் இவர்கள் தவிர்த்திருக்கலாம். அப்படி தவிர்த்திருந்ததால் இது போன்ற வழ தடை வந்திருக்காது, தடை வராவிட்டால் இது போன்ற பிரச்சனை வந்திருக்காது. எனவே இருவருமே இதில் அமர்ந்து பேசி
ஒரு சுமூக முடிவை எட்டி
சும்மா முடியாட்ட அப்படின்னு போட்டிருக்கலாம்ல, அப்படின்னாலும் போட்டிருக்கலாம்.
இது கமலஹாசன் தெளிவாக அறிக்கை கொடுக்குறாரு. அவரு அவர் சொன்னது தான் இது வந்து ஒரு சின்ன வட்டத்தில் இருந்தது, தமிழ்நாடு முழுக்க தெரிய வச்சு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம்னு கூட அண்ணாமலைக்கு கேள்வி கேட்டிருக்காரு.
கேள்வி கேட்குறது அதுதான் இது நேஷ்னல் லெவலில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அந்த கார்ட்டூனை. நீ அந்த காலம் மாதிரி நினச்சிட்டாங்க, தமிழ் புக்கு இப்போ கடையில் இருக்கிற அப்புறம் போட்டு எரிச்சிட்டோம்னா எவனுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ தான் இன்டர்நெட் காலம் இது. நீ இங்கே போகலன்னா அமெரிக்காலேருந்து போடுவான், ஆஸ்திரேலியாவிலேருந்து போடுவான். இந்த வடக்கன் வடக்கன் கும்பல் நீ இங்கே கொள்ளையடிக்க தடுத்தேன்னா கம்போடியாவில் ரூம் போட்டு அங்கே ஃபோனை வாங்கி மிரட்டுவான், க வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்குவான்.
வேலை வாங்கி தரேன்ட்டு அங்கே கொண்டு போய் கடத்தி
நீ எப்படி தடுக்க முடியுன்ற மாதிரி தான் அது இருக்குது.
ஏன்னா H Raja வேற ஏதோ ஒரு கூட்டத்தில் நேற்று பேச போய் கொந்தளிச்சிருக்காப்புல. நம்ம இங்கே இருக்க அத்தனை பேரும் மோடியினுடைய பக்தர்களாக இருக்கும். இங்கிறது கிளம்பி ஒவ்வொருத்தரும் நூறு வீட்டுக்கு போனோம். இந்த விகடன் அப்படிங்கிற குழுமத்தோட புக் வாங்கக்கூடாது,
போய் ஏதாவது அந்த நேரத்தில் போனாலும் செருப்பை கழட்டி அடிப்பாங்க வீட்டுக்குள்ளே, அடுத்த வீட்டுக்குள்ளே போனால் அப்படிப்பாங்க.
ஒவ்வொருத்தரும் நூறு வீட்டுக்கு போய் விகடனோட எந்த புக்கையும் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து கே
இவங்க பாட்டுக்கு போய் புக்கை வாங்கக்கூடாதுன்னு போக அங்கே போய் உள்ள சவுண்ட் ஒரு பார்த்துட்டான் பார்த்துட்டான் பிடிங்க அவனை பார்த்துட்டான்.
பிடிச்சி அடி அடி நடிச்சு எச் ராஜா பேச்சை கேட்டு ஆனந்த விகடன் வாங்க போகாதன்னு சொல்லி தான் கதவை திறந்தோம். கடைசியில் பார்த்தா உள்ளே பார்க்கக்கூடாத பார்த்து அவங்க விரட்டி விரட்டி அடிச்சு எப்பறம் என் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அப்படின்னு சொல்லி எச் ராஜா சும்மா இருக்க மாட்டாப்புல போல. தொண்டர்களை நையப்புடைக்க வைப்பதற்கான திட்டங்களை போடுவதில் அவர் தயாராக இருக்கார்.
ஏன்னா அவர் அவர் இப்போ தமிழ் சிக்ஸ்டியில்
ஆனந்த விகடன் புஸ்தகத்தை எவனுமே இப்போ வாங்கி படிக்கலையே, வெப்சைட்டை தான் நீ முடக்கியிருக்கீங்க.
புக்கை வாங்காதீங்கன்னு வீட்டில் போய் சொன்ன.
அப்போ நீ போய் நூறு நூறு பேர்கிட்ட மொத்தம் எத்தனை பேர்கிட்ட சொல்லுவீங்க? வந்தவனே நூறு பேர், அவன் நூறு நூறு பேர்கிட்ட சொன்னால் மொத்தமே ஆயிரம் பேர் தானே சொல்லுவீங்க. அவன் லட்சக்கணக்கான பிரிண்ட் அடித்து ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
ராஜாலாம் இன்னும் அவுடேட்டட் ஆகிட்டான், பழைய காலத்துல இருக்காங்க.
இல்லை, இது அவர் அதை கேன்வாஸ் பண்ண போகிறாருன்னு பார்த்தா இன்னொரு தியரி சொல்கிறாங்க. நேரடியாக விகடனை ஃபேமிலியை திட்டாமல் ஒரு நக்சல் இதை கட்டுப்படுத்துது,
ஏன்னா அவால அவாள் அவாளுக்குள்ள எப்படி திட்டுவாங்க?
இது அவங்க கட்டுப்பாட்டிலே இல்லை, ஒரு நக்சல் கும்பல் உள்ளே பூந்துருச்சு, பூந்து சில வீடியோக்களெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டுறாங்க.
அப்போ மத்திய உள்துறை என்ன பிடுங்குற வேலை செய்யுதாமா? நக்சல் தமிழ்நாட்டில் இருக்கான்னா மத்திய உள்துறை அமித்ஷா தானே. ஏன் இவ்வளோ நாள் நக்சலை வளர விட்டுருக்காரு தமிழ்நாட்டில்? எங்கே இருக்கு வாய்க்கு வந்து எச் ராஜா மேலே வழக்கு போட்டிருக்காங்க இந்த மாதிரி பேசுகிறதுக்கு. நக்சல் ஆட்சி நடக்குது, நக்சல் வருன்னு எப்படியும் தூக்கி உள்ள வச்சுருக்காங்க. இந்த வழக்குகள் இன்னைக்கு மட்டும் இல்லை, சாகிறக்குள்ளே ஜெயில் உறுதிங்க எச் ராஜா.
பதினெட்டு வருஷம் ஜெயலலிதாவை துரத்திட்டு போய் கடைசியில்,
இப்போ கடைசியில் இட்லியை கொடுத்து சாவடிச்சாங்க பாருங்க, அந்த நிலைமையை கொண்டு வருவாங்க ஒரு நாளைக்கு எச் ராஜா. எச் ராஜா பேசுகிற பேச்செல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்றது, பொய் புரட்டு பித்தலாட்டம். இதுக்கெல்லாம் எச் ராஜா அவங்க எதையாவது சந்திச்சு தான் ஆக வேண்டியது வரும்.
ஏன்னா எல்.முருகன் இதை வந்து முடக்கிட்டு அப்புறம் நோட்டீஸ் வருங்கிறாங்க. நமக்கு அதுதான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ இது தமிழ்நாடு ஊடகம் அடுத்த தேர்தல் வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு பிஜேபி பற்றி பேசக்கூடாதுங்கிறதுக்கான மிரட்டெல்லாம் பார்க்க
மிரட்டல் தான் அதெல்லாம் ஒன்றும் இங்கெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது. இந்த மூணுன்னா அடுத்தது, அது மூணுன்னா இது. நீங்கள் எப்படி ஒருத்தனை இதாக பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியும்
அவங்களே சந்தாதாரர் இந்த புதிய வெப்சைட்டு டொமைனை மட்டும் மாற்றிக்கிட்டு ஆரம்பிச்சு
அப்படின்னு இன்னொரு இன்னொரு வெப்சைட் ஆரம்பித்து இதில் வாங்கன்னு சொல்லி நாலு யூடியூப்பில் பேசினா சரசரன்னு நான் போய் சந்தாதாரன் போகிறான், அதில் போய் சேர போகிறான்.
அதை நேற்று போட்டாங்க.
ஆனந்த விகடன்றதுக்கு சோக சோக விகடன்னு போட்டு எனக்கு தேவைன்னு போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. பேரை மாதிரி தான் முடிஞ்சு.
ம்
விகடன் ஆனந்தா அப்படின்னு போட்டு கூட போடுவாங்க. போட்டால் அடுத்து சர சரன்னு இவங்க தடுத்துட முடியுமா உடனே மீடியாவை? ஒன்றும் ஒரு மணி இப்போ அது ஒரு காலத்தில் வீக்லி பிரிண்ட் ஓட்டிகிட்டு இருந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா போய் கடை கடையாக போய் தொண்டர்களை வச்சு அந்த புக்கை வாங்கி தீ வச்சு கொளுத்துவாங்க.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி வாங்கி பிரிண்ட் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. அந்த வாரம் முடிஞ்சிருச்சு, காம போயிடுவாங்க, வித்துருச்சே உடனே வித்துருச்சுன்னு.
அந்த புக்கை காசு கொடுத்து வாங்கின வரைக்கும் பரவாயில்லன்னு போயிடும்.
இப்போ வந்து உலகமே சுருங்கி போய் இவ்வளோ காண்டாயிடுச்சு. புரிஞ்சா? ஸோ அப்படி இருக்கிற காலத்தில் நீ எவனை போய் முடக்குவ? ஒருத்தனையும் ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஜி கீழே விலகு போட்டதுங்கிறது ரொம்ப டீப்பாக இருந்திருக்கு அர்த்தம். அது இம்பேக்ட் ஆகணுங்கிற அச்சத்தில் இவ்வளோ பண்ணிருக்கு.
ஆமாம்
ஏன்னா மொழி தெரியாத வட இந்தியனும் பார்த்தா புரிஞ்சுப்பான்ல அப்படிங்கிற.
ஆமாம், அந்த படத்தை பார்த்தா அதானே கார்ட்டூனோட எஃபெக்ட்டு.
அந்த அளவுக்கு இருக்கு. கார்ட்டூன்களுக்கு தணிக்கை செய்யப்பட்டு கடைசியாக எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு திரும்ப அதை நோக்கி நகர்ந்துருக்கு அப்படின்னும் போது ஜி அதை நோக்கி நகர்றாரா அப்படிங்கிறதுக்கு யாருக்கான எமர்ஜென்சி அப்படிங்கிறதும் தெரியல.
இப்போ தான்
ஒருவேளை எல் முருகனுக்கு கெட்ட பேர் வாங்கி தரணும்னு அண்ணாமலையே அதை உள்நோக்கத்தோட இதை பண்ணி விடுங்க ஜின்னு சொல்லி விட்டுட்டு இது வேலை பார்த்துருக்காராங்கிற கேள்வி இருக்குது. பாப்போம் சார். எச் ராஜா அடுத்து வாங்கி எரிக்கிற போராட்டம் எதுவும் தனியாக லான்ச் பண்ணுறாரா?
என்னது வெப்சைட்டை போட்டு எரிக்கணும், கம்ப்யூட்டர் எரிக்கணும். அதுக்கு பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் பழைய கம்ப்யூட்டர் வாங்கினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். அது பார்த்து சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து தான் எரிக்கணும். அதில் மாசு கட்டுப்பாடு இதில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க வழக்கை போட்டு. எது கம்ப்யூட்டர் ரோட்டில் போட்டு எரிச்சேன்
ஏன்னா சைனாவை மிரட்டணும்னா டிக்டாக்கை தடை பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஆப்பை தடை பண்ணி
எதையோ ஒன்று பண்ணுவாங்க, வேறு ஆப் போட போகிறாங்க. அது என்ன இப்போ என்ன உலகத்தில் இந்த சேட்டலைட்னா அது அதுக்கே வேலை இப்போ கும்பிட்ட பையில என்னத்தை பண்ணுறது.
பாப்போம் சார். உங்கள் நேரத்துக்கு மருத்துவர்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.